ஹே சுண்டலி ஆண்டலி, என்ன எல்லாரும் என்ன செய்றீங்க? என்ன ஒரே போர் அடிக்குதா? கேர்ள்ஸுங்களுக்கு பிடிக்கிற மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு திங்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன், வாங்க அன்பாக்ஸ் பண்ணலாம். சொப்பு ஜாமான்தான்ப்பா, அதுவும் சில்வர் பாத்திரமும் பிளாஸ்டிக் பாத்திரமும் வாங்கிட்டு வந்திருக்கேன், வாங்க அன்பாக்ஸ் பண்ணலாம். டன் டன். பாத்தீங்களா எவ்வளவு சொப்பு ஜாமா, எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த சொப்பு ஜாமான் பாக்குறதுக்கு. வாங்க ஒண்ணு ஒண்ணா எல்லாத்தையும் பார்ப்போம். கிச்சனுக்கு தேவை உள்ள அடுப்பு,
ஹே நான் சொல்றேன். ஹே பாத்தியா, அழகான டிஃபன் பாக்ஸ் தான், ரொம்ப பெரிய டிஃபன் பாக்ஸ். அதுவும் நம்ம எல்லாருக்குமே ஏற்ற மாதிரியே டிஃபன் பாக்ஸ். எவ்வளோ பெரிய டிஃபன் பாக்ஸ் பாத்தியா? அதுக்கப்புறம் ஹாட் பாக்ஸ், அதுக்கப்புறம் டீ கப், மூணு டீ கப்டா. ஆனால் நமக்கு நம்ம ஆறு பேர் இருக்கோம், ஆனால் மூணு டீ கப். அதுக்கப்புறம் தண்ணி குடம், அதுக்கப்புறம் கூட மார்க்கெட்டுக்குனா போனால் எல்லா திங்ஸும் வாங்கிட்டு வரதுக்காக கூட பாஸ்கெட். அதுக்கப்புறம் வீட்டில் யாராச்சும் கெஸ்ட் வந்தாங்கன்னா சாப்பாடு போட்டு வைக்க ஹாட் பாக்ஸ்.
அப்புறம் கிரேவி, அதுக்கப்புறம் சிக்கன் பொரியல் ஏதாச்சும் பண்றதுக்கு பெரிய கடாய். எவ்வளவு பெரிய கடாய் பாத்தியா? அதுவும் இந்த கலர் காம்பினேஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடா. அதுவும் ஹப்சாவுக்கும் ஹானியாவுக்கும் ஃபௌசியாவுக்கும் எல்லாருக்கும் சேர்த்துதான் வாங்கிட்டு வந்தேன்.
ஹே பாத்தியா, ரெண்டு பிளேட்டு தானே கொடுத்துருக்காங்க, ரெண்டு பிளேட். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன். அப்புறம் வந்து நல்லா எவ்வளோ பெரிய நைஃப் பார்த்தியா, சாப் பண்ணிக்கலாம். தேவைப்பட்ட எல்லா வெஜிடபிள்ஸையும் சாப் பண்ணிக்கலாம். டக் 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 டக். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த நைஃப் கூட. அதுக்கப்புறம் தோசை இதெல்லாம் பெரட்டி போடுறதுக்கு ஒரு கரண்டி. அதுக்கப்புறம் வந்து ரொட்டி கட்டை. இது என்ன? ஓ ஸ்ப்ரைட்ரா. ஓகே, நம்ம ஃபில் பண்ணி நம்ம குடிச்சுக்கலாம்.
இவ்வளவுதான்ப்பா பிளாஸ்டிக் ஜாமால எவ்வளவு கம்மியா கொடுத்துருக்காங்களே, ஆனா சில்வர் ஜாமால நிறைய கொடுத்துருக்காங்க. எவ்வளவு பாத்தியா? ஆ எவ்வளவு சில்வர் ஜாமான் பாத்தியா? எனக்கு சில்வர் சொப்பு ஜாமான் தான் ரொம்ப பிடிச்சிருக்குடா. அது அதுவும் கேர்ள்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த சில்வர் சொப்பு ஜாமான். வாங்க இதையும் அன்பாக்ஸ் பண்ணலாம்.
நான் பிளாஸ்டிக் ஜாமாவோட சில்வர் ஜாமான் நிறைய இருக்குப்பா. எனக்கு சில்வர் ஜாமான் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏய் பாத்தியா, இது சவுண்டே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்கா இருக்குல்ல. எவ்வளோ நிறைய ஜாமான் தெரியுமா சில்வர் சொப்பு ஜாமான்ல. அதுவும் ரேட்டும் ஒரே மாதிரியாக தான். அல்லாஹூ, எவ்வளவு சொப்பு ஜாமான், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடா அப்துல்லா. ஏய் செம்ம ஜாலி. ஏய் எனக்கும் ஒண்ணு இந்த மாதிரி ஒரு செட்டு வாங்கிட்டு வரியா உங்க ஊருக்கு போனா? ஏய் எனக்கு தான் இந்த செட்டு, எனக்கு வாங்கிட்டு வரீங்க, எனக்கு தான் இந்த செட்டு. ஏன் இப்படி பண்றீங்க?
ஹே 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 அழுகாதீங்க, சண்டை போடாதீங்க. இந்த எல்லா சொப்பு ஜாமாவுமே உங்க மூணு பேருக்கு மட்டும்தான், கவலைப்படாதீங்க. எல்லாருமே ஷேர் பண்ணிக்கங்க. ஏன் இப்படி சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்க? பாய்ஸ் நாங்க தான் பாத்தியா எப்படி கில்லி மாதிரி ஒத்துமையா இருக்கும். ஏன் கேர்ள்ஸ் எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்க?
எல்லாமே உங்களுக்கு மட்டும்தான். நீங்க ஷேர் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேயா? உங்களோட நாங்களும் சேர்ந்து விளையாடுறோம்.
ஹே ஆமாடா, ஓகே வாங்க நம்ம எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா ஓப்பன் பண்ணி அதில் என்னென்ன திங்ஸ்லாம் இருக்குதுன்னு பார்க்கலாம். எனக்கு தேவை உள்ள ரொம்ப முக்கியமான ஸ்டவ். ஓகேயா? நெக்ஸ்ட் வந்து பிளேட்ஸ். இங்கே பார்த்தியா, ஒன்று ரெண்டு ரெண்டு பிளேட்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் கிளாஸு, அதுக்கப்புறம் ஒரு வாளி இருக்குது பார்த்தியா, ரொம்ப முக்கியமான வாளி, கடாய், அதுக்கப்புறம் வந்து பவுல், ஒரு குட்டி டிஃபன் பாக்ஸ் பார்த்தியா, குட்டி டிஃபன் பாக்ஸ், அப்புறம் எண்ணெய் கெட்டல், அப்புறம் தோசைக்கல் பார்த்தியா, தோசைக்கல் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தியா. அப்புறம் கிரேட்டர், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா எல்லா ஐட்டமுமே. அப்புறம் கிண்ணம் பார்த்தியா, குட்டி ரொட்டி கட்டை பார்த்தியா, குட்டி இட்லி குண்டா எவ்வளோ அழகா இருக்குல்ல, கண்ணாப்பை, இந்த ஸ்பூனு, அதுக்கப்புறம் வந்து தோசை பிரட்டுறதுக்கு ஆப்பை, அப்புறம் சாப்பாடு போட்டு வைக்கிறதுக்கு கரண்டி, அதுக்கப்புறம் அரிசி இதெல்லாம் அள்ளி போடுறதுக்கு ஒரு குட்டி இது, அப்புறம் ஜொக்கு, அதுக்கப்புறம் எல்லா வெஜிடபிள்ஸும் கழுவி அதுக்கப்புறம் அலசி வைக்கிறதுக்கு ஒரு பவுலு, அதுக்கப்புறம் வந்து டோனட் பண்ணுறதுக்கு ஒரு இது கிண்ணம், அப்புறம் குடம், ரொம்ப முக்கியமாக தண்ணி அள்ளுறதுக்கு குடம், அதுக்கப்புறம் மத்து. ஏ எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தியா இந்த மத்து மத்து. அப்புறம் பார்த்தியா எண்ணெயில் ஏதாச்சும் பூரி ஏதாச்சும் வந்து பலகாரம்னா பண்ணுனா அழகாக எடுக்கலாம். செம்மையாக இருக்குல்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஹே என்னப்பா அடுக்கிக்கிட்டே போற, இவ்வளோ ஜாமாவா? ஏ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. உங்க ஊருக்கு வந்து ஒரு வாட்டி இவ்வளோ ஜாமான் வாங்கணும்னு எனக்கு ஆசையா இருக்கு. எங்க வீட்டில் வச்சு நான் விளையாடணுமா இல்லையா? ஹே நம்ம எப்பயுமே எல்லாரும் சேர்ந்து தானே விளையாட போறோம். ஏன் இப்படி எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்க? ஓகேப்பா, இவ்வளவுதானா சொப்பு ஜாமா? இல்லை என்ன வாங்கிட்டு வந்திருக்கியா எங்களுக்காக ஏதாச்சும் சர்ப்ரைசிங்கா?
நீ மட்டும் வந்த கடையவ அள்ளிருவ, அவ்வளவு நிறைய சொப்பு சாமான் இருக்கு.
கூட்டிட்டு போறியா? எங்க அம்மா எப்பயுமே ஊருக்கே கூட்டிட்டு போக மாட்டேங்கிறாங்கடா. இன்ஷா அல்லாஹ் நான் அடுத்த வருஷம் எப்படியும் நான் கண்டிப்பா ஊருக்கு போவேன்னு அட்டம் முடிக்க போறேன் எங்க அம்மா கிட்ட.
சரி சரி, நான் இன்னமும் வாங்கிட்டு வந்திருக்கேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் அத செப்பரேட்டா தனித்தனியா வேற வாங்கினேன். அதை காமிக்கவா வேணாமா? இல்ல இப்படியே நீங்க சண்டை போட்டுக்கிட்டே இருக்க போறீங்களா?
ஐயா ஜாலி ஜாலி, காமிடா காமிடா, அதுக்காக தான் நாங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஹே, சில்வர்ல அடுப்பு பாத்தியா? இது நான் செப்பரேட்டா வாங்கினேன், அந்த பேக்ல வாங்கல. அடுப்புல அடுப்பு அது வேற இல்லாம பிளேட்ஸ். இந்த பிளேட்ஸ் எனக்கு ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்துச்சுப்பா. பாத்தியா, ரெண்டு பிளேட்ஸ், அதுவும் என்ன ஷேப்ல இருக்கு பாத்தியா, ஸ்கொயர் ஷேப்ல. அதனால ரெண்டு பிளேட் வாங்கினேன். இன்னொரு பிளேட்டும் வாங்கியிருக்கேன் பாத்தியா. ஆஹ் எவ்வளவு பார்ட்டிஷன் உள்ள பிளேட்டு. தோசை, அப்புறம் வந்து கிரீன் சட்னி, ஒரு ஆரஞ்சு சட்னி வச்சுக்கிறதுக்காக ஒரு பிளேட்டு. ஏய் டன் டன் டன். பாத்தியா, குட்டி கிண்ணம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதுல ரசம் இதெல்லாம் ஊத்தி வச்சுக்கலாம். உங்களுக்கு என்ன வேணுமோ உங்க இஷ்டம் பா, நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, எனக்கு அதெல்லாம் தெரியாது. உங்களுக்காக இவ்வளவு திங்ஸும் வாங்கிட்டு வந்துட்டேன். அது வேற இல்லாம இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு பாத்தியா, செம்ம அழகா கியூட்டா இருக்குல்ல. அதுவும் தேர்ட்டி ருபீஸ் தான். பாருவேன், எதுக்கு தெரியுமா இது உங்களுக்கு தெரியுதா எதுக்குன்னு? எங்க அம்மா கிட்ட கேட்டேன், இது எதுக்குமா இவ்வளவு அழகா குட்டியா இருக்கு, அப்படின்னு கேட்டதுக்கு, இது சாதம் வடிக்கிறதுக்குப்பா, சாதத்தை நல்லா இது பண்ணிட்டு இதை வடிச்சு ஃப்ரைட் ரைஸ் இந்த மாதிரி எல்லாம் பண்ணலாம்னு சொன்னாங்க. அதனால அதையும் வாங்கிட்டேன். டன் டன் டன். ஏ குட்டி கிளாஸ், ஆல்ரெடி அந்த பேக்லயே ஒரு குட்டி கிளாஸ் இருந்துச்சு. ஆனா சரி காஃபி டீ ஏதாச்சும் போட்டு கொடுப்பீங்கன்னு தான். அதுக்கப்புறம் வந்து பூரி பொரிக்கிறதுக்கு ஒரு கடாய், ஒரு கிண்ணம், பூரியை எடுக்கிறதுக்கு ஒரு கண்ணாப்பை. எல்லாத்தோடயும் ரொம்ப முக்கியம் பாத்தியா முக்லி சட்டி. நெக்ஸ்ட் twin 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 வெறும் ஃபார்ட்டி ருபீஸ் தான். எவ்வளவு அழகா இருக்கு பாத்தியா குட்டி டிஃபன் பாக்ஸ். இவ்வளவு ஜாமா, எவ்வளவு ஜாமா பாத்தியா, எவ்வளவு சில்வர் ஜாமா, ஆனா குட்டியோன்னு பிளாஸ்டிக் ஜாமா. ஆனா நீங்க எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்கப்பா. உங்களுக்காக தான் நான் இவ்வளவு திங்ஸும் வாங்கிட்டு வந்தேன். ஓகே ஓகே, எல்லாருமே கண்ண முடிங்க. உங்களுக்காக நான் சர்ப்ரைசிங்கா இன்னும் நிறைய ஐட்டம்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
டேய் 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 என்னடா வாங்கிட்டு வந்திருக்க? ஏய் ப்ளீஸ்டா காமிடா, கண்ணை மூடுற அளவுக்குலாம் எனக்கு பொறுமை இல்லடா, ப்ளீஸ்டா.
ஹே அதெல்லாம் முடியாது, கண்ணை மூடினா மட்டும்தான் நான் காமிப்பேன், இல்லாட்டா காமிக்க மாட்டேன். அது வேற இல்லாம இந்த சில்வர் ஜாமாவனா தள்ளி வைப்போம், அதுக்கப்புறம் காமிக்கிறேன்.
டேய் டேய் ப்ளீஸ்டா காமிடா சீக்கிரம்டா. ஓகேப்பா நான் கண்ணை மூடுறேன், வாங்க எல்லாருமே கண்ணை மூடுவோம். அவன் என்ன செய்யறான்னு பாப்போம்.
டன் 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 பட்டர்ஃப்ளை ஜெல்லி பாத்தியா?
டேய் என்னடா ஒண்ணு மட்டும் வாங்கிட்டு வந்திருக்க, ஒண்ணு எப்படிடா எல்லாருக்கும் காணும்?
தெரியும் தெரியும் நீ இப்படி சொல்லுவேண்டு. டன் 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 இன்னொரு ஜெல்லியும் வாங்கிட்டு வந்திருக்கேன். அது மட்டும் இல்ல, இன்னும் நிறைய திங்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் நீ கண்ணு மூடு சுண்டக்கா. டன் டன் கண்ணை திறந்து பாருங்க பாத்தியா, ஸ்ட்ரிஞ்சு சாக்லேட். இது எங்க ரூம் எங்க ஊர்ல ரொம்ப ஃபேமஸ் பாத்தியா. உங்களுக்காக தான் வாங்கிட்டு வந்தேன். இதை டேஸ்ட் பண்ணிட்டு சொல்லுங்க. இதை வச்சு நம்ம முக்லி பண்ணுவோம். Done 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 done. Hey colour colour chocolate. அதுவும் பாத்தியா, ஒண்ணு எம்டி ஆனோன்னு கீழே பிரஸ் பண்ணி கீழே தள்ளிட்டு இன்னொரு சாக்லேட். செம்ம லாலிபாப் தெரியுமா? இது ஃபிங்கர் ஃபிங்கர் கேண்டி. எவ்வளவு அழகா இருக்குல்ல. இங்க பாரு, இது வெறும் டூ ருபீஸ் கேண்டி தான். எங்க அம்மாவுக்கு இந்த கேண்டியை பார்த்தோன்னே ஞாபகம் வந்துருச்சு, அவங்க சின்ன வயசு ஞாபகம். இது ஆக்சுவலி இதை வச்சு இப்படி சுத்தி நீ பாரு, இப்படி சுத்துவாங்களாம். எவ்வளவு நல்லா இருக்குல்ல. அதனால நானும் சரி உங்களுக்காக ஷேர் பண்ணலான்னு ஒண்ணுதான் வாங்கிட்டு வந்தேன். இங்க பாத்தீங்களா, ரொம்ப நல்லா இருக்குல்ல.
இப்படி ரொட்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணுமா. அதுக்கப்புறம் இப்படி பண்ணா இப்படி ஸ்ப்ரிங் ஆகுமா. எவ்வளவு அழகா இருக்குல்ல. ஆனா ஒண்ணுதான்ப்பா வாங்கிட்டு வந்தேன். ஆஹ் அந்த டேஸ்ட் நல்லா இருக்கான்னு தெரியலண்டு. உங்க எல்லாருக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு இது பாத்தீங்களா? இத வச்சு பாரு, இப்படி ரொட்டேட் பண்ணா லைட் எரியும். அதுக்கப்புறம் இத வச்சு இப்படி இப்படி மேல விட்டா ராக்கெட் இதுப்பா. இப்படி இது மட்டும் இல்ல, இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான திங்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன். எல்லாரும் கண்ணு மூடுங்க, கண்ணு மூடுங்க. இதுல ஒரு குட்டி பொம்மை ஒண்ணு கொடுத்திருக்காங்க. டேய் ஃபயாஸ், நீ கேட்டுக்கிட்டே இருந்தல்ல எனக்கு எதுவும் வாங்கிட்டு வரலன்னு, இது உனக்கு தாண்டா வாங்கிட்டு வந்தேன். இது குட்டி பாராஷூட் மாதிரியா இருக்குமா. ஆனா நான் பார்க்கல, அவங்க சொன்னதை வச்சு வாங்கிட்டு வந்தேன். பண்ணி இங்க பாத்தியா, குட்டியா ஒரு பாராஷூட் மாதிரியா கொடுத்துருக்காங்களா, கொடை மாதிரியா. ஆஹ் அதுக்கப்புறம் வந்து இத வந்து இங்க பாரு, இவனோட தலையில மாட்டிரணுமா. மாட்டி காமிக்கிறேன், ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு. பறக்குது பாத்தியா? ஹே பாரு, பறக்குது பாரு. ஹே எவ்வளவு அழகா பறக்குது பாத்தியா? செம்மடா. நான் கூட அந்த ஆன்ட்டி சும்மா சொல்றாங்கன்னு நினைச்சேன். எவ்வளவு அழகா பறக்குது பாரு. என்ன ஏ காத்துல பறக்குதுடா அது. ஏ செம்ம அழகா இருக்குல்ல. ஏ பத்து ரூபாய்க்கு வேர்த்து தான். எங்க ஊர்ல எல்லா திங்ஸுமே ரொம்ப கம்மி கம்மி தான். என்ன அவ்வளவுதான் நினைச்சீங்களா? இன்னும் சர்ப்ரைசிங்கான திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். கண்ணை மூடுங்கப்பா. டன் டன் டன். குட்டி கிஃப்ட் பாக்ஸ் பாத்தியா? ஒன்னு ஃபயாஸ்க்கு, ஒன்னு ஹானியாவுக்கு, ஒன்னு ஃபௌசியாவுக்கு, ஒன்னு அப்துல்லாவுக்கு. அப்துல்லா வரக்கானோம், அவன் வந்ததுக்கு அப்புறம் அவன்கிட்ட கொடுத்துக்குறோம். அதுக்கப்புறம் ஒண்ணு வந்து இந்த சுண்டக்காவுக்கு, இன்னொன்னு எனக்குப்பா. எனக்கும் ஒண்ணு வாங்கிட்டு வந்துட்டேன். பாக்ஸ்லாம் எவ்வளவு தெரியுமா? டூ ருபீஸ் தான்ப்பா. எங்க ஊர்ல எல்லாமே சீப்பு தான். ஆனா எங்க அம்மா சொல்றாங்க இதுலலாம் ஓவரா கெமிக்கல் இருக்கும், இந்த மாதிரி திங்ஸ்லாம் வாங்கி சாப்பிடக்கூடாது. ஆனா உங்களுக்காக தான் வாங்கிட்டு வந்தேன். சரி, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், ரொம்ப சர்ப்ரைசிங்கா இருக்கும் உங்களுக்கு. இதெல்லாம் புதுசு தானே. நான் இதெல்லாம் இதுக்கு முன்னாடி நிறைய வாட்டி வாங்கி சாப்பிட்டுருக்கேன். ஓகேயா? சரிப்பா. ஆ உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஏய், எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா? Thank you so much டா. ஜஸாக்கல்லாஹ் கைரன் கசீராடா. If you like the video, please do support and subscribe to our channel. Bye. Take care. Assalamu alaikum. Fi amanillah.